கோயம்புத்தூரில் இவ்வளோ ஒரு அழகான ஒரு மலை, அமைதியாக அழகாக ரிலாக்ஸாக மைண்டு ஃப்ரீயாக போய் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான மலை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம்.
ஆ
மேக்சிமம் மருதமலை, வெள்ளிங்கிரி மலை, தர்மலிங்க மலை இதுதான் ஃபேமஸாக இருக்கும்.
போய் தெரிஞ்சுக்கலாம்.
ஆனால் யாருக்கும் அவ்வளவு தெரியாத ஒரு மலையாக இங்கே ஒரு பதிமலைன்ட்டு ஒரு மலை இருக்குது.
ஆ வீட்டில இருந்தெல்லாம் போக மாட்டாங்களா?
அந்த பதிமலை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த வீடியோ. இந்த மலையை சுற்றி உள்ள கிராமங்கள், அந்த மலைக்கு கீழே இருக்கிற பசுமையான தோட்டங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மைண்டு அவ்வளோ ரிலீஃப் ஆகும். அமைதியான ஒரு இடம். அங்கே ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து எந்திரிச்சாலே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு ரிலீஃபாக இருக்கும்.
போட்டுங்கப்பா.
இங்கே இருக்கிற சின்ன சின்ன கல்லுக இங்கே வந்து போகிறவங்கெல்லாம் ஒரு சின்ன வேண்டுதல் மாதிரி, தான் ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன கல்லுகளை அடுக்கி வீடு கட்டிகிட்டு இருக்காங்க.
ஒரு டப்பா செல்ல வச்சுட்டு என்னென்ன பண்ற? போடு.
இந்த மலையோட உச்சிக்கு ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னால் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணறுல அவ்வளோ ப்யூரான ஒரு நல்ல தண்ணி.
இல்லைங்க, ஃபோட்டோ எடுக்கிறது சுத்தமாங்க.
மேக்ஸிமம் நிலத்தடி நீர்னு பார்த்தீங்கனாலே அது உப்பு தண்ணியாகவும் சப்ப தண்ணியாகவும் தான் இருக்கும். நல்ல தண்ணி, அதாவது இந்த அத்திக்கடவு தண்ணி, சிறுவாணி தண்ணின்னுலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இந்த தண்ணி இருக்கும்.
இந்த கிணத்துல தண்ணி பாருங்க, கிணத்துல தண்ணி பாருங்க.
அவ்வளோ ஒரு இனிப்பாக தண்ணி.
கீழ இருக்கு, எப்படி எடுக்கிறது?
இனிப்புன்னா சர்க்கரை போட்டதெல்லாம் இல்லை, நல்ல தண்ணிக்கு இணையான ஒரு தண்ணி, நல்லாயிருக்கும்.
இல்லைங்க பக்கெட் போடுங்க. என்னங்க தண்ணி டேஸ்ட்டாக இருக்கும், ஆனால் எப்படி எடுக்கிறதுன்னு தெரில.
தண்ணி டேஸ்டா இருக்குமா?
ஆ நம்ம நல்ல தண்ணியெல்லாம் இருக்குல்ல, நல்ல தண்ணி அத்திக்கடவு தண்ணின்னுலாம் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இப்போ மேக்ஸிமம் கிணத்து தண்ணினாலே ஒரு உப்பு தண்ணி மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆ ம்.
இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
குடிச்சிருக்கீங்களா? ஆ, நான் என்ன குடிச்சது இல்லை. ஏன்னா ச- சளி பிடிச்சிட்டு அப்படின்னு குடிச்சேன்.
ம்.
இந்த கல்லுகளை நானும் ஒரு மாடி வீடு கட்டணும்னு சொல்லி அடுக்கி வச்சுட்டு வந்திருக்கேன். எப்படியோ ஒரு மாடி வீடு கட்டிடணும். இந்த மலை மேலே பெரிய கோபுரங்களோ கலசங்களோ அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காதுங்க. இது சின்ன ஒரு கோயில். அந்த கோயிலுக்குள்ளாரி ஒரு முருகன் சிலை, முன்னால் ஒரு விநாயகர் சிலை, அப்புறம் ஒரு காளியம்மன் சிலை, இந்த மூணு தான் இருக்கும். ஆனால் மலை மேலே அவ்வளோ ஒரு அமைதியாக, ஆர்ப்பாட்டம் இல்லாமல், ரிலாக்ஸ்டாக மைண்டு ஃப்ரீ ஆகிட்டு வரும். நீங்கள் எவ்வளவோ கோபம், சோகம், கவலைகள்லாம் வச்சுட்டு இருந்தாலும் கூட இங்கே போய் நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காந்து எந்திரிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு மைண்ட் அவ்வளோ ரிலீஃப் ஆகும். அவ்வளோ ஒரு சூப்பரான இடம். மருதமலை, வெள்ளிங்கிரி மலை எல்லாம் ஃபேமஸான அளவுக்கு இந்த மலை அவ்வளோக்கு ஃபேமஸ் இல்லை. இருந்தும் இந்த பக்கத்தில் உள்ள கிராமங்களில் உள்ள மக்கள் மேக்ஸிமம் இந்த மலையை போய் தரிசிக்கிறாங்க. இப்போது நடந்த கந்த கந்த சஷ்டியோ அது என்னமோ அது என்னென்னு தெரில, அதுக்கெல்லாம் பயங்கர கூட்டம் இருந்துச்சு.
இப்போ போய் போலீஸ்.
மேக்ஸிமம் விசேஷ நாள்கள்ல எல்லாம் நிறைய பேர் வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க. நல்ல ஒரு ஆன்மீக தலமாக இருக்கும். வருங்காலங்களில் இந்த இந்த மலையும் நல்ல மருதமலை மாதிரி டெவலப் ஆகும்னு நினைக்கிறேன். நல்லாயிருக்கும்.